காஞ்சிபுரம் அருகே உள்ள மீனாட்சி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி கூடத்தில் எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது காஞ்சிபுரம் ஏனாத்தூர் பகுதியில் மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது இங்கு பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் மருத்துவம் படித்து வருகின்றனர் ஏற்கனவே படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நீரிழிவு நோய்க்கான சிறப்பு மருத்துவ மையம் மற்றும் மெட்ராஸ் நீரிழிவு நோய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரான பத்மஸ்ரீ டாக்டர் வி மோகன் மற்றும் கல்லூரி தாளர் கோமதி ராதாகிருஷ்ணன் ஆகியோர்கள் பட்டங்கள் வழங்கி கௌரவித்தனர் மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி கல்விக்கூடத்தில் எழுநூற்றி ஐந்து இளங்கலை மாணவர்கள் நூற்று மூன்று மேற்படிப்பு மாணவர்கள் இருபத்தி நான்கு முனைவர் பட்ட மாணவர்கள் என மொத்தம் எண்ணூற்று முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு பொது மருத்துவம் பல் மருத்துவம் நர்சிங் மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புகளுக்கு பட்டயம் மற்றும் தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டது இந்நிலையில் இணைவேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு பேசும் பொழுது பொருளாதாரம் மேம்பட வேண்டுமெனில் புதிய நவீன கல்வியை வழங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார் நடைபெற்ற இந்த பதினெட்டாவது பட்டமளிப்பு விழாவில் இளநிலை பட்டதாரிகள் முதுநிலை பட்டதாரிகள் மற்றும் முனைவர் கல்வி பயின்றவர்கள் என சுமார் எண்ணூற்று முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு வெகுமரிசையாக நடைபெற்றது அதேபோல போல மனிதகுல மேம்பாட்டுக்கு ஏ என் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெயரில் ஒன்பது நபர்களுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது அதேபோல மருத்துவ பட்டமளிப்பு மாணவி ஹரிதா குமாரி மொத்தம் பதக்கங்களை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது செய்தியாளர்களுக்கு மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் இணைவேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அளித்த பேட்டியில் வேளாண்மை மற்றும் இன்ஜினியரிங் மற்றும் கலை கல்லூரிகள் கூடிய விரைவில் தொடங்க உள்ளதாகவும் தற்போது பி ஃபார்ம் கோர்ஸ்கள் தொடங்க உள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் இன்றைக்கி பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது என்னோடய லேட் ஃபவுண்டர் சான்சலர் திரு ஏ என் ராதாகிருஷ்ணன் அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் நாங்கள் வந்து இன்றைக்கி பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது அது மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் காஞ்சிபுரம் கேம்பஸில் நடந்தது அதில் வந்து சீஃப் கெஸ்ட் வந்து பத்மஸ்வரன் டாக்டர் வி மோகன் மெட்ராஸ் மோகன் டயபெட்டிஸ் சென்டர் அவர் வந்து இந்த சிறப்பு இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் அவார்ட் பண்ணார் இதில் வந்து எயிட் தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் மெடிக்கல் டென்டல் நர்சிங் அலைட் ஹெல்த் சயின்ஸ் ஹியூமனிட்டி அண்ட் சயின்ஸஸ் யோகா தெரப்பி அண்ட் ரிசர்ச் வந்து எல்லாம் சேர்த்து வந்து எயிட் தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிகிரி இன்னைக்கு வாங்கியிருக்காங்க அதில் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் அண்டர் கிராஜுவேட்ஸ் ஒன் நாட் த்ரீ போஸ்ட் கிராஜுவேட்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிஹெச்டி ஸ்காலர்ஸ் கிராஜுவேட் ஆயிருக்காங்க இன்னைக்கு அந்த செவன்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கோல் மெ அவார்டட் இன்னும் மெடல்ஸ் எல்லாம் அவார்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அவுட் ஸ்டாண்டிங் அகாடமிக் பெர்ஃபார்மென்ஸ்க்காக அண்ட் மெயின்லி டாக்டர் ஹரிதா குமாரி ஃப்ரம் எம்பிபிஎஸ் அவங்க வந்து லெவன் மெடல்ஸை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அண்ட் டாக்டர் குரு பிரசாத் பிடிஎஸ் மீனாட்சி டென்டல் காலேஜ் வந்து நைன் மெடல்ஸ் அவர் வந்து வாங்கியிருக்காங்க ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது எங்களோடய ஃப்யூச்சர் பிளான்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் இன்ஜினியரிங் வந்து இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் அகடமிக் இயரில் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு இருக்கும் அண்ட் ஆல்சோ அவர் இன்னோ இஸ் டூ ஸ்டார்ட் வெட்னரி காலேஜ்குள்ள பண்ணணுன்ட்டு இருக்கும் நம்ம ப்ரோக்ராமில் ஸோ ஹோப்ஃபுல்லி அது இயர் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆர் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனில் இருக்கும்னு நினைக்கிறோம் அண்ட் எயிட் அலுமினைஸும் வந்து நாங்கள் டிஸ்டிங்கிஷ்ட் அலுமினை அவார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் இன்றைக்கி தே ஹவ் பர்ஃபார்ம்டு வெரி வெல் இன் டிஃப்ரெண்ட் ஏரியா ஸோ அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி अलमार्स कोलसो डर सुरेश बाबू न्यूरोर्जन बी एसि डार्ड में पड़ो आन पार्सा वह स्टूडेंट वह ना अड्वसमार्ड हव टू पर्फम हव टू இன்னும் எலிவேட் இந்த கெரியர் அப்படின்றதே அவர் வந்து டீட்டெயில்டாக சொன்னார் ஸோ அவங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சது கமலா தாலன்ட்டு அவர் இட்லி பார்ட்டிக்கு வந்து டூ லேக்ஸ் வந்து அவார்ட் பண்ணியிருக்கோம் அவங்க நிறைய சோஷியல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க அதனால அவங்களுக்கும் வந்து அவார்ட் அவங்க கோயம்புத்தூர் அவங்க அவங்க வர வச்சு அவங்க வந்து அவார்ட் கொடுத்துருப்போம் ஏன்னா அவங்க சொசைட்டிக்கு ரொம்ப வந்து ஒன் ருபிக்கு வந்து இட்லி வந்து சர்வ் பண்ணுறாங்க அதுவும் கோவிட் டைம்ல வந்து அவங்க வந்து ஷி மஸ்ட் பி மோர் தென் எயிட்டி பிளஸ் இருந்தாலும் வந்து சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும்ட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க